அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திச்சதில் உண்மையிலே சந்தோஷம். நாங்கள் இந்த வீடியோ பதிவில் எதை பார்க்க போகிறோம்னு சொல்லி சொன்னோன்னா, இந்த காயல்பட்டினம் வண்டியே இந்த ஊரோட சிறப்பம்சம் ஒன்று இருந்துச்சு. அந்த சிறப்பம்சத்தை தான் நான் பா பார்க்க போகிறது. இங்கே இருக்கிய கட்டிடக்கலை, இந்த கட்டிடக்கலை எப்படி இருக்குன்னு சொல்லி சொன்னோன்னா, இப்போ இந்த வீடு உண்டு இந்த மாதிரி அமைப்பில் வீடு ஒன்று கட்டி இருந்திருந்தா அந்த வீட்டுக்கு ஒரு பக்கமாக எப்படி ஒரு முடுக்கொண்டு இருக்கும், அடுத்த தெரு வரைக்கும் அந்த முடுக்கு இருக்கும். அதே போல் இந்த பக்கம் இருந்துச்சு இந்த ரெண்டு வீடுகளுக்கும் இடையில ஒரு முடுக்கு இருக்கும் அந்த தெரு வரைக்கும். இதே மாதிரி இப்படி போனோன்னு சொன்னா இப்போ பாருங்கள், இந்த கட்டிட அமைப்பு ஒவ்வொன்றையும் பாருங்கள், ஒவ்வொரு வீட்டமைப்பும் ஒவ்வொன்றுமே வித்தியாசமானதாக தான் இருந்துச்சு. இப்போ இந்த வீட்டுக்கும் இந்த வீட்டுக்கும் நடுவில் அந்த ஒரு முடுக்கு, இப்படி நடுவில் இன்னொரு வீடு இருக்கும், அந்த வீட்டுக்கு நடுவில் இன்னொரு முடுக்கு. இது போலவே நாங்கள் போகிற போகிற எல்லா எல்லா வீட்டுக்கு மத்தியிலையும் இப்படி ஒரு முடுக்கு அமைஞ்சிருச்சும். இந்த முடுக்கு அங்கே முடியுத வழியில் அப்படி ஒரு ரோடு ஒன்று இருக்கும். ஒரு முடுக்கு ஒரு ரோடு, ஒரு முடுக்கு ஒரு ரோடு. இது மாதிரியே இந்த ஊரில் இருச்சிய வீட்டோட கட்டமைப்பெல்லாம் அப்படியே அமைஞ்சிருச்சும். இது ஒவ்வொரு வீடும் அந்த காலத்தில் இருந்து ஆதி காலத்தில் இருந்து இதே முறையில் தான் இந்த ஊடு ஒவ்வொன்றுமே கட்டப்பட்டு வாரதும் இதே மாதிரி கட்டிட அம்சங்கள் தான் இந்த ஊரில் காணப்படுதும். நீங்கள் எந்த தெரு இந்த ஊரில் எந்த தெருவுக்குள்ளே போனாலும் இதே மாதிரி அமைப்பிலே தான் வீடுகள் ஒவ்வொன்றும் இருக்கும். இது ஒரு வித்தியாசமான ஒரு பாரம்பரியம் உண்ட கையாண்டு கொண்டு போகிறதாக எங்களுக்கு இதை கருத்தில் கொள்ளதுக்கு இயலும். ஒவ்வொரு வீடுமே எல்லா வீட்டுக்கும் இடையில இப்போ இந்த வீடு இருந்துச்சு, இந்த வீட்டை கடந்து வந்துடுச்சுன்னா இந்த வீட்டுக்கும் இந்த வீட்டுக்கும் இடையில இப்படி ஒரு முடுக்கு இருக்கும். அதோட இந்த வீடு, அதோட இங்கே பாருங்கள், இந்த வீடு எட்டு இருந்துச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது ஒளி விளக்கு. அப்போ இந்த வீடு ஒவ்வொரு ஒவ்வொரு வீட்டுக்குமே ஒவ்வொரு ஒவ்வொரு பேர் இருக்குது. இந்த வீடு ஒளி விளக்கு, இது தையண்ணா காலனி, தையண்ணா காலனி. இப்போ அந்த வீட்டுக்கு அது தையண்ணா ஹவுஸ், அது அங்கே போட்டுருச்சு. என்ன ஹபீபி அது பேர்? செலின் ஹில்ஸுவா
மௌதும் தெரு. தெருக்கு பேர் தானே?
தெருவோட பேர் மௌதூன் தெரு, மௌதூன் தெரு சிலோன் ஹவுஸ்.
மௌதும் தெரு.
என்ன சிலோன் ஹவுஸ்னு போட்டுருச்சு. என்ன எங்கள் டூர் என்ன சிலோன் ஹவுஸ்ன்னு சொல்லி இந்த வீட்டுக்கு அப்படி பேர் போட்டுருச்சு. இங்கே S M house, S M house, Ceylon house colony. இந்த ஏரியா பாருங்க, ஒவ்வொரு ஒவ்வொரு இங்கே எல்லாமே காணி எல்லாமே வித்தியாசமானதாக தான் இருக்கும். அப்படியாப்பட்ட ஒரு புனித பூமி உண்டு இந்த பூமி. இது எங்கே சேம் லைக் பேருவலை தான். பேருவலைக்கும் இங்கேக்கும் எந்த ஒரு வேறுபாடுகளும் இல்லை. அதுபோல் அதே மாதிரி பேருவலை எப்படியோ அதே மாதிரி தான் இந்த ஊரும். இப்போ இந்த ஊரில் இங்கேருந்து அடுத்த தெரு வரங்கானும் அப்படியுமே அப்படியே முடுக்கிருச்சும். இதில் மெயினாக இவங்க ஆண்கள் இந்த முன்வாசலை பயன்படுத்திய பெண்கள் பின்வாசலை பயன்படுத்துறதுக்காக இந்த மாதிரி கட்டுமானம் செஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் எல்லா வீட்டையும் பாருங்க படுபடி வச்சிருச்சு. அந்த படுபடி வச்சிருச்சு அப்படின்னா வீடு எல்லா வீடும் ரோட்ல இருந்து கிட்டத்தட்ட இடுப்பளவில் உயரத்தில் எல்லா வீடுமே கட்டப்பட்டிருக்கு பாருங்க. அங்கே இங்கே பொதுவாக நைன்டி நைன் பர்சன்டேஜ் அப்படி தான் சிலோன் காலனி அப்படி.
ஹபீப், இது பாரம்பரியமாக நீங்கள் இது இப்படியே கட்டி வாரதுண்டோ இல்லாட்டி புதுசாகத்தான் இதை மாதிரி கட்டதுக்கு ஆரம்பிச்சு?
பாரம்பரியமாக இப்படியே தான் இருக்கும். ஆமாம், எப்போவுமே வந்துட்டு ஒரு வீடு இருந்தால் ஒரு மினிமம் வந்து ஒரு மூணு அடி முடுக்கு, மூணு அடி முடுக்குலேருந்து ஆறு அடி முடுக்கு இருக்கும்.
பாரம்பரியமாகவே இப்படி தான். ஒரு வீடு ஒரு முடு, மூணு அடி முடுக்கு, ஒவ்வொரு முடுக்கால் எல்லாருக்குமே பயணம் செய்யணும்.
இது இந்த இந்த வீடு இந்த வீடு வந்து பொது முடுக்கு விடலை. ஸோ இது நம்ம பையனா காலனின்றவங்க மட்டும் இந்த பக்கம் முடுக்கு விட்ருக்காங்க.
ம்.
ஸோ அதனால் இவங்க இந்த பாதையை உபயோகிப்பாங்க. இவங்க உள்ளுக்கே முடுக்கு விட்ருக்காங்க. ஸோ அவங்க வீட்டுக்கு மட்டும் விட்ருக்காங்க.
ஆ, இவங்க வீட்டுக்குள் வீட்டுக்கு மட்டும் அவங்க வீட்டுக்குள்ள ஒரு முடுக்கு விட்டுருக்கு.
ஆமாம் ஆமாம். ஸோ இந்த அந்த மாதிரி இருக்கும்போது இது பெண்கள் பயன்படுத்துகிற பகுதியாக இருக்கும். அதாவது இங்கே ஆரம்பிச்சிங்க அப்படின்னா பஜாரில் ஸ்டார்ட் பண்ணி, அதாவது காயல்பட்டினத்துடைய இந்த காகிதம் நம்ம கேஎம்டி ஹாஸ்பிட்டல் வந்தோம்ல, அங்கே இருந்து முடுக்கு வழியாகவே பெண்கள் நடந்து இந்த ஊருடைய எல்கைக்கு போயிடலாம்.
ம். ஆமாம்,
ஃபுல்லாக ஆரம்பத்துலேருந்து முடிவு வரைக்கும் முடுக்குலேயே போயிடலாம்.
ஃபுல்லாக அந்த அங்கே ஆரம்பத்தில் இருந்து முடிவு வரைக்கும் முடுக்காலே போயிடலாம்.
எங்கே போகிறதா இருந்தாலும் பெண்கள் வந்து முடுக்கு வழியாகவே போயிடலாம்.
முடுக்கு வழியாகவே போயிடலாம்.
ஆண்கள் உபயோகப்படுத்துறதுக்கு ரோடு வழியாக சாலை, மெயின் ரோடு.
பாரக்கல்லா. மெயின் ரோடு ஆண்களுக்கு மெயின் ரோட்டில் போகலாம், பெண்களுக்கு அவங்கள மறைவாக போகலாம்.
பெண்கள் வந்து முடுக்கு வழியாகவே நடந்து போயிடுவாங்க.
எப்படி ஒரு கண்ணியமான ஒரு ஊருன்னு பாருங்க. பெண்களை அந்தளவு கண்ணியப்படுத்தி பெண்களை அப்படி அந்தளவில் வேறு லெவலாக பெண்களுக்கான தனித்துவத்தை கொடுத்து வச்சிருச்சு. பாரக்கல்லாஹு. இந்த ஊரில் இந்த இந்த ரோடு மட்டுமல்ல, இந்த ஊரில் நீங்கள் எந்த ரோடு போனாலும், இப்போ இப்போ எங்களை நான் பாக்கி இந்த ரோடு இருந்துச்சு, இந்த ரோட்டில் நாங்கள் எந்த ரோட்டில் போகணும்னு சொன்னாலும் இதே மாதிரியான கட்டமைப்பில் தான் இருந்துச்சு. உண்மையில் இந்த ஊருக்கு வந்து அதுவும் இந்த மாதிரி ரோட்டில் பயணம் செஞ்சதில் எனக்கு பெரிய ஒரு பாக்கியம்னு சொல்லி நான் சொல்லியேன். தொடர்ந்து இந்த ஊரோட சிறப்புகள் ஒவ்வொன்றாக நான் தரத்துக்கு முயற்சி செய்தேன். மீண்டும் ஒரு முறை இந்த ஊருக்கு திரும்ப வந்து இந்த ஊரில் இருந்து இந்த ஊருடையும் பேருவலையிடையும் ஒத்த ஒத்துமை, அதாவது ஸ்ரீலங்காடையும் காயல்பட்டினத்துக்கும் இலங்கைக்கும் செல்வநகரான இலங்கைக்கும் எந்தளவு தொடர்பு இருச்சண்டியத்தை நாங்கள் தொடர்ந்து இந்த இதன் தொடர்ச்சியில் பார்க்கறதுக்கு இருந்துச்சு இன்ஷா அல்லாஹ். அது வரைக்கும் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி ஒரு காலம் வந்துடுச்சுன்னா உங்களுக்கு அந்த வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு வேண்டிய மாதிரி இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. போகலாமா ஹபீப்?
வரிசையாக வீடு இருக்கும். இது வந்து அக்கா, என் ஒய்ஃபோட அக்கா வீடு, அது வந்து எங்கள் ஒய்ஃபோட பாட்டி வீடு, அது அவங்க மாமி வீடு, அதுக்கடுத்தது மாமி வீடு, அதுக்கப்புறம் ஆறாவது வீடு எங்கள் வீடு.
இதே ம் தொடர்ச்சியாக ஒரே ஃபேமிலி தான், ஒரே ஃபேமிலி தான்.
தொடர்ச்சியாக ஒரே ஃபேமிலி அப்படியே.
முடுக்கு வலி
கொடி பாபா
கவசக்கி கவசக்கி.
கவாசகி கொடி பாபா.